Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya's cooking corner. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழர்களின் திருநாளான பொங்கல் திருநாள், பொங்கல் அன்னைக்கு பண்ணக்கூடிய பாரம்பரியமான முறையில் செய்யக்கூடிய சக்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து இந்த சக்கரை பொங்கலை இன்றைக்கி உங்களுக்கு வெங்கல பானையில் பண்ணி காமிச்சிருக்கேன். பொதுவாக பொங்கல் அன்னைக்கு புது பானையிலையோ இல்லை வெங்கல பானையிலையோ பண்ணுற பழக்கம் தான் உண்டு. நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு வெங்கல பானையில் எப்படி பண்ணுறதுன்னு பண்ணி காமிக்கிறேன். சக்கரை பொங்கல் பண்ணுறதுக்கு முன்னாடி வெங்கல பானை என்னென்னா தேய்ச்சி அலம்பிட்டு நாலு பக்கமும் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெங்கல பானையோட அடி பாகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவை கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிட்டு அதை வந்து தடவி வச்சுருக்கேன். அது எதுக்காக அப்படின்னா கறி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் வந்து தடவர பழக்கம் உண்டு. அடுத்தது வெங்கல பானையோட அந்த வாய் பகுதியில் மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்து கட்டுற பழக்கம் உண்டு. இப்போ உங்களுக்கு வந்து சீசன் இன்னும் ஆரம்பிக்கல, நமக்கு கிடைக்கல அப்படிங்கிறதுனால நான் வெறும் பொட்டு மட்டும் தான் வச்சுருக்கேன். அதெல்லாம் கட்டி முடிச்சுட்டு தான் நம்ம வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிக்கணும். அடுத்து பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி அரிசி பருப்பை வறுத்துக்க போகிறோம். அதுக்காக கடாயில் கால் கப் அளவுக்கு பயத்தம்பருப்பை சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பொதுவாகவே பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வயலில் விளைஞ்ச அரிசியை வந்து அறுவடை பண்ணி அதில் கிடைக்கக்கூடிய அந்த நெல்லை அரைச்சி அதுலேருந்து எடுக்கக்கூடிய அந்த அரிசி தான் வந்து பயன்படுத்துகிற பழக்கம் உண்டு. ஸோ நமக்கு வந்து இப்போ அதெல்லாம் கிடைக்காதுங்கிறதுனால நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற பச்சரிசி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்து அதையும் வந்து லைட்டாக வறுத்துக்க போகிறோம். ரொம்ப செவக்காக வறுக்கணுங்கிறது கிடையாது, லைட்டாக வறுத்துண்டாலே போதும். உங்களுக்கு இந்த புது பச்சரிசி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற அந்த பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து வறுத்து எடுத்துட்டாச்சு. லைட்டாக இந்த அளவுக்கு வறுத்துன்றதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு நம்ம வந்து மாற்றிக்க போகிறோம். ரொம்ப வறுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி செவந்த வாசனை வர ஆரம்பிச்சிரும். அதனால லைட்டாக வறுப்பட்டதுக்கப்புறமா இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து பொங்கல் பானை வந்து வைக்க போகிறோம். அதுக்காக அடுப்பில் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டுருக்கிற வெங்கல பானையை வந்து வச்சுக்கலாம். இதில் ஒரு கப்பு அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். நான் வந்து இந்த கப்பால் தான் நான் அரிசி தண்ணி எல்லாமே வந்து அளந்துட்டுருக்கேன். ஸோ இந்த கப்பால் நாலு கப் அளவுக்கு தண்ணி வந்து எடுத்துட்டுருக்கேன். இப்போது இந்த தண்ணி சூடாகும் போது இதில் அரை கப் அளவுக்கு பால் வந்து விட்டுக்கலாம். பச்சை பால் தான் வந்து சேர்த்துட்டுருக்கேன். ஸோ இதையும் வந்து இந்த தண்ணி கூடயே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பால் சேர்த்ததுக்கப்புறம் இந்த பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்ச அரிசி கொஞ்சம் ஆறினதுக்கப்புறமா இதை வந்து ரெண்டு மூணு தடவை நல்லா களைஞ்சிட்டு எடுத்துட்டுருக்கேன். இப்போ இந்த அரிசி வந்து லைட்டாக ஊறின்னு இருக்கட்டும். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற இந்த பால் வந்து பொங்கி வரத்துக்காக சேர்த்துட்டுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிடுது. இந்த பால் வந்து எப்படி பொங்கி வருதோ அது மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் நிறையா பொங்கி வரணும் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இதோட தத்துவம். இப்போ பால் பொங்கி வந்ததுக்கப்புறம் கேஸை சிம் பண்ணிவிட்டு நம்ம களைஞ்சி வச்சுருக்கிற அரிசியை வந்து பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது மாதிரி வெங்கல பானையில் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், உப்புமா என்ன பண்ணாலுமே அதோட சுவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக குக்கரில் பண்ணுறதை விட இது மாதிரி பாத்திரங்களில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அதோட சுவை வந்து நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அரிசி பருப்பை நல்லா கலரி விட்டுட்டு நல்லா குழைய வேகிற அளவுக்கு நல்லா வேக வச்சுக்க போகிறோம். ஸோ இந்த வெங்கலப்பானை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு வெங்கலப்பானை. இது வந்து எங்கள் அம்மாவோட வெங்கலப்பானை.
எங்கள் அம்மாவுக்கு வந்து எங்கள் பாட்டி தாத்தா கொடுத்த ஒரு வெங்கலப்பானை. ஸோ எங்கள் தாத்தாவோட இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு கொடுத்த இந்த வெங்கலப்பானை. அதனால் இது எனக்கு வந்து ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு வெங்கலப்பானை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி பருப்பு வந்து நல்லா குழைய வெந்தெடுத்து, இது வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம சேர்த்துட்டுருக்கிற இந்த அரிசி பருப்பு இந்த தண்ணி பாலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழைய வெந்தெடுத்து இந்த டைமில் ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு கரெக்டான அளவு. இதுக்கு மேலே சேர்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம், ஒரு கப் அரிசிக்கு நாலு கப் அளவுக்கு தண்ணி. இதுதான் இதுக்கு கரெக்டான அளவு சக்கரை பொங்கலுக்கு. இப்போ இந்த வெல்லம் சேர்த்துட்டு இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி அதோட அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதை வந்து கொதிக்க வைக்க போகிறோம். அந்த வெல்லம் கரைஞ்சி அந்த சக்கரை பொங்கல் கொதிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் இதோட அந்த கலர், அந்த டேஸ்ட்டு அதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நார்மலாக நம்ம கோவிலில் பண்ணக்கூடிய அந்த சக்கரை பொங்கலுக்கு பெருசாக நமக்கு ஒன்றும் பெருசாக இன்க்ரீடியன்ஸ் எதுவும் தேவைப்படாது. நெய்யும் உங்களுக்கு ரொம்ப செலவு இல்லை. ஆனால் அந்த கொஞ்சமாக நெய் விட்டாலும் அதோட அந்த சுவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமாகவே தான் இருக்கும். இப்போது அந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி இந்த சக்கரை பொங்கல் கொதிக்க ஆரம்பிச்செடுத்து உங்களுக்கு அதோட கலர் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குங்கிறது வந்து பாருங்கள். நான் சேர்த்துட்டு இருக்கிற வெல்லத்தில் வந்து மண் கிடையாது, அதனால நான் வந்து டைரெக்டாக சேர்த்துட்டுருக்கேன். மண் இருக்கிற வெல்லம் வந்து நீங்கள் சேர்த்துக்கிற மாதிரி இருந்தால் கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சக்கரை பொங்கல் கொதிக்கும் போது இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஸோ நெய் வந்து நம்ம எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா அந்த வெங்கல பானையில் ஒட்டாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நெய் சேர்த்ததுக்கப்புறம் இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து கேஸை சிம்மில் தான் வச்சுருக்கேன். இந்த வெங்கல பானையோட அளவு வந்து பார்த்திங்கன்னா கால்படி வெங்கல பானைன்னு சொல்லுவாள். ஸோ நம்ம சேர்த்துட்டுருக்கிற அந்த அரிசி பருப்பு எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நிறக்க உங்களுக்கு சக்கரை பொங்கல் வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் வந்து நல்லா கொதிச்சு கெட்டியாகிடுது. இந்த பதத்துக்குள்ள நம்ம ஆஃப் பண்ணோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு வந்து சரியாக இருக்கும். அடுத்து சக்கரை பொங்கலுக்கு தாளித்து கொட்டுறதுக்காக ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துன்னு இருக்கேன். இந்த நெய் சூடானதும் இதில் ஒரு பத்து முந்திரி பருப்பை உடச்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக வந்து திராட்சையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முந்திரி பருப்பு திராட்சை வந்து நெய்யில் வந்து நல்லா வறுபடட்டும். முந்திரி பருப்பு திராட்சை வந்து நல்லா நெய்யில் ரோஸ்ட் பண்ணி போட்டால் தான் அதோட சுவை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக வந்து ஜாதிக்காயை துருவிட்டு சேர்த்துட்டுருக்கேன். இது வந்து ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக இருக்கும். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டுருக்கேன். ஜாதிக்காய் சேர்க்கும் போது அந்த சக்கரை பொங்கலோட வாசனை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பச்சை கற்பூரம் பிடிக்கும் அப்படின்னா அது கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம், அதுவும் வந்து டேஸ்டியாக இருக்கும். ஸோ பாரம்பரியமான முறையில் மிகவும் அருமையான பிரமாதமான சக்கரை பொங்கல் எப்படி வெங்கல பானையில் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். கண்டிப்பாக எல்லாரும் இந்த வருஷம் பொங்கலுக்கு இந்த சக்கரை பொங்கலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.